எடுத்துக்கிட்டு அதை கண்டினியூ பண்ணிட்டே இருக்க இருக்கதான் பையன் வந்து மெருகேறிட்டே இருப்பான். நீ வேணடா வேலை பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்காத, நீ படிச்சதுக்கான வர்த்தபல் கிடைக்கும் போது நீ போடான்னு சொல்றாங்க. அந்த ஆறு மாத காலங்களை வந்து அவன் ஆறு மாதம்ன்றது வந்து அவன் இங்க பாருங்க, அவன் ஆறு மாத காலங்கள்ன்றது பல கால பல நாட்களாக எடுத்துக்கொண்டு அந்த இருக்கின்ற நாட்களை தவறான பாதையில் செல்கிறான்.
அந்த சேர் இருக்காது.
அதாவது எறும்புற கல்லும் தெய்வம் போது அவன் நண்பர்கள் வந்து சொல்றாங்க, நீ சும்மா தான் இருக்க வாடா போலாம் அப்படின்னு வெளியில கூட்டு போவாங்க. அப்புறம் இதை பழகு அதை பழகுன்னு சொல்லி அவனோட என்ன வேலை கிடைக்கிற விரக்தியிலையும் நம்ம எவ்வளவுதான் தகப்பனாரே போய் ட்ரை பண்றேன் ட்ரை பண்றேன்னு கொடுக்குற காசை அவனுக்கு இந்த எங்க போனாலும் நம்ம கணக்கு நம்ம படித்ததுக்கான அறிவுக்கான வருமானங்கள் இல்லை என்ற ஒரு காரணத்தினால அவன் அதை சிந்திச்சு சிந்திச்சு தவறான பாதையில போறான். அந்த தவறான பாதையில போகும்போதுதான் தனது பெற்றோர்கள் பையன் கரெக்டாக வேலை போறானா இல்லையா, கிடைச்ச வேலை போய் செய், இப்போது திருப்தி ஆகுது, இதை விட நல்ல வருமானம் கிடைக்க வர வரைக்கும் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்லி பயன்படுத்தி அவன் அனுப்பிச்சுடணும். இல்லடா நீ பெரிய அமௌண்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு சொல்லி பையனை வீட்டுல உட்கார வைக்க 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 அவன் எண்ணங்கள் சிதறி பல தவறான வழியில போற ஆரம்பிச்சிடறான். இது ஒரு காரணம் ஒண்ணு, சோம்பேறித்தனம் வந்துருது. அதுக்கப்புறம் அவனோட அந்த படித்த நாட்கள் டிஸ்டன்ஸ் அதிகமாக தலைவர் செல்ல செல்ல அவனோட அறிவுகள் கொஞ்சம் கொஞ்சமா மலிகிறது. அதற்கான காரணங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் ஃபோன் சொல்லலாம், மீடியாக்கள் சொல்லலாம், எல்லாமே இருக்குது. அதாவது இந்த மொபைல் ஃபோன் வந்து தொலைபேசி பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்ட் இருக்குது. நல்லது நிறைய இருக்குது, ஆனால் கெட்டு போறதுக்கான வழிகளை மட்டும்தான் அதிகமாக இதில் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா படித்த இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம அரசு ஆறுநூறு ரூபா கொடுக்குறாங்க. எனக்கு ஆறுநூறு ரூபா கொடுக்காதீங்க, எனக்கு ஆறுநூறு ரூபா கொடுக்காதீங்க யாருமே, எனக்கு வேலை வாய்ப்பு உருக்க உருவாக்கித்தாங்க. இப்ப இன்னைக்கு பத்தாவது பதினொன்றாவது பன்னெண்டாவது படிக்கிற பையனுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் போடுறான். அந்த ஆயிரம் ரூபாய் பண்ண நீ ஸ்காலர்ஷிப்பா நீ கொடுக்கறத விட அவன் கல்விக்கு உயர்கல்வி படிப்புக்கான தொகையா ஒரே டைமா கொடு, அவனுக்கு ஃப்ரீயா கொடு. அவன் ஃப்ரீயா படிச்சுட்டு வரும்போது அவனுக்கு நாலேஜ் கொண்டு வா. அதுவும் அரசு கல்வியிலும் அரசு பள்ளியிலும் படிக்க மாணவர்களுக்கு இன்னைக்கு எட்டு பர்சன்ட் நீ கொடுக்குறது என்ன இருபது பர்சன்டா கொடு. அப்பதான் வந்து தனியார் பள்ளி முடக்க முடக்கப்பட்டு அரசு பள்ளிகளை உயர்த்தப்படும். இன்னைக்கு இருநூத்தி எட்டு இருநூத்தி ஏழு பள்ளிகளை முடக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தா படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்புகள் வந்து மூவாயிரம் பேர் பாதிக்கப்படுகிறார்கள். நான் ஒரு பள்ளிக்கு வந்து பதினஞ்சு பேர் தான் கணக்கு போட்டு சொல்லியிருக்கேன் இன்னைக்கு வரைக்குமே. ஆனாலும் அது வந்து மூவாயிரமா தான் சுருக்கி சொல்லியிருக்காங்க. அதில் படித்த இளைஞர்களுக்கு போகுது, ப்ளஸ் டூ படிச்சவங்க பியூனா இருக்கவங்க வருவாங்க, சத்துணவாயமா வருவாங்க. இதில் வந்து பண்ற கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூவாயிரம் பேர் அரசு வேலை வாய்ப்புகள் போகிறது. அப்ப நீங்க யாரை உருவாக்க போறீங்க? அப்ப பணம் இருக்கவங்க மட்டும்தான் படிக்க முடியும், ஏழைகள் யாரும் படிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்ம தள்ளப்படுகிறீங்க. அப்ப பழைய மாதிரி குருகுல கல்வியை நீங்க உருவாக்க போறீங்களா? திராவிட கட்சி திராவிட கட்சி நீங்க இன்ன வரைக்கும் சொல்லிட்டே இருக்கீங்க. மக்களுக்காக தான் நாங்க இருக்கன்றீங்க. மக்களுக்காக என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? படித்த இளைஞர்கள், அதாவது ஒவ்வொரு வருடமும் நான் அனைத்து துறைகளும் சொல்றேன், மருத்துவம், இன்ஜினியரிங், மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா நர்சிங் இருக்குது, டென்டல் இருக்குது, பிசியோ இருக்குது, கிட்டத்தட்ட ஏகப்பட்ட இருக்குது. சயின்ஸில் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி இருக்குது, பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா physics, chemistry, maths, science, Tamil, ஆங்கிலம், வரலாறு, புவியியல், இதில் பல பல டிகிரிகள் இருக்குது. இப்போ அனைத்து இது கல்விகளையும் சேர்த்து வருடத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்துலேருந்து எட்டு லட்சம் பேர் வெளியே வருகிறார்கள். அந்த பத்து லட்சத்துலேருந்து எட்டு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் உறுதியா இல்லை. அதில் கிடைக்கிற வேலை வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் தான் இருக்கான். அந்த இருபதாயிரம் பேர் எப்படி போறான் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா அவனோட திறமையில போறானா? இல்லை. அவனுக்கு எப்படி திறமைனா அவனோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து மேலே ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறான். இது கம்பெனியே பண்ற தவறு தான். நீ அவனை வந்து சார்ந்து இழுத்து அவன் ஃப்ரெண்டை நண்பர்கள் மூலம் இழுக்கிறாங்க. நீங்க வேணா எல்லாருக்குமே பொதுவாக இன்டர்வியூ வைங்க, அவனுக்கு எவ்வளோ ஸ்கில் இருக்குதோ அவனுக்கு கொடுத்து வேலை வாய்ப்புகள் கொடுங்க. இதை வேற செய்ய தவற ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து நூறு பர்சன்ட் வேலை தமிழருக்கு கொடுக்கணும் அப்படின்றது நம்மளோட கொள்கைகள். ஆனால் அதை தவறுகிறார்கள். அனைத்துமே பார்த்தீங்கன்னா படித்த, அதாவது ஒவ்வொரு கம்பெனிலையுமே ஒவ்வொரு வேலைக்கும் வந்து இந்த படித்த டிகிரி உள்ளவர்கள் தான் தகுதியானவர்கள் இருப்பது. ஆனால் இன்று கம்பெனியில் இருக்க முதலாளிகள் தவறான நோக்கத்தோட எங்களுக்கு வந்து படித்த இளைஞர்கள் தேவையில்லை, படிக்காத இளைஞர்களுக்கு நாங்கள் வந்து ஒரு ட்ரைனிங் கொடுக்குறோம், அந்த ட்ரைனிங் கொடுத்து அவங்களே வச்சு நான் வேலை செஞ்சுக்கிறோம், சம்பளம் குறைவாக தருகிறார்கள். தமிழக இளைஞர் அதாவது எட்டு மணி நேரம் வேலையை வந்து பன்னெண்டு மணி நேரமாக உருவாக்கி நம்ம தமிழர்களால் செய்ய முடியாது. நார்த் இந்தியில வந்து வட இந்தியர்களை கூட்டு வந்து நம்மளை அவங்கள அடியா பத்தாவது படித்த பசங்களை கூட்டு வந்து சும்மா மிஷின் இப்படி இப்படி ஆப்ரேட் பண்ணுன்னு சொல்ல கற்றுக் கொடுத்துட்டு ட்ரைனிங் பண்ணிட்டு இதே பண்ணு இது மட்டும் தான் போதும் அப்படின்னு சொல்லி கொடுத்து தமிழர்களோட வாய்ப்புகளை குறைச்சிட்டாங்க.